Good morning. இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். பரவாயில்ல, நம்ம பசங்க ரெஸ்டாரண்ட்டை க்ளீனாக வச்சிருக்காங்க. என்ன இந்த கஸ்டமர் அப்செட்டாக இருக்காரு? ஆமாம், அந்த கஸ்டமர் சொன்ன பாயிண்ட்டும் சரிதான். அதை நாம கன்சிடர் பண்ணணும். பசங்களா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி போகுது? கடவுளே, எனக்கு ஒரு நல்ல டீம் கொடுத்ததுக்கு நன்றி. அதே மாதிரி customers தான் இந்த லைஃப்பை நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்.
ஒரு business மேன் இப்படி தான் இருக்கணும்னு இலக்கணங்கள் இருக்கு. ஆனா தன்னோட customers கிட்ட பொறுமையாகவும் எம்ப்ளாயீஸ் கிட்ட ஒரு இயல்பான மனிதராகவும் இருக்கும்போது தான் நிஜமாவே தொழில் மேலோங்க வாய்ப்பு இருக்கு.